ஹலோ ஆல், நமஸ்காரம். இப்போ பார்க்க போகிற டாபிக்னு சொல்லலாம், ஸ்டோரிங்கிறத விட. அது என்னன்னாக்கா, பெண் குழந்தைகள் எஸ்பெஷலி அர்பன் ரூரல் இல்லாமல் செமி அர்பன் செமி ரூரலில் வளர்கிற குழந்தைகள், எஸ்பெஷலி கேர்ள்ஸ் ஸ்கூல்லையே படித்து ப்ளஸ் டூ வரைக்கும் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா காலேஜ் போகிற குழந்தைகள் அனுபவிக்க என்கவுண்டர் பண்ணுற அனுபவிக்கிற சில விசித்திரமான விஷயங்கள் அவங்க அவள் லைஃப்பை புரட்டி போட்டுடுறது. இது நான் சில குழந்தைகள்கிட்ட பார்த்துருக்கேன். எப்படி பார்த்துருக்கேன்னாக்கா, ரொம்ப நல்லா படிக்கும் இது. இங்கே ninety seven ninety six percentage எல்லாம் வாங்கிட்டு ப்ரெஸ்டீஜியஸ் காலேஜுன்னு டெல்லி, மும்பை, இல்லைன்னா யூஜிக்கே ஃபாரின் போகிறது, இல்லை பிஜிக்கு ஃபாரின் போகிறது, அதெல்லாம் பண்ணும். ஸ்காலர்ஷிப்பே கிடச்சி கிடச்சி ஃபாரினில் போய் படிக்கும் எல்லாம். அந்த மாதிரிலாம் குழந்தைகள் நான் பார்த்துருக்கேன். இந்த மாதிரியான கேர்ள்ஸ் ஸ்கூல்ஸில் மாத்திரமே படிச்சுட்டு, கேர்ள்ஸ் காலேஜில் மட்டுமே படிச்சுட்டு ஃபா போஸ்ட் கிராஜுவேஷன் போகிறது, இல்லைன்னா அண்டர் கிராஜுவேஷனுக்கே சிட்டிஸில் வேறு வேறு சிட்டிஸ்க்கு போகிறது, அந்த மாதிரியான பிளேஸில் வசிக்கிற நம்ம குழந்தைகள் கிளாஸ் ஆர் வெளியில் இருக்கிற பாய்ஸை ஹேண்டில் பண்ண தெரியல. நிறைய பேருக்கு ஹேண்டில் பண்ண தெரியல அப்படின்னா, சுற்றி வரும் கசின்ஸோடையும் பிரதர்ஸோடையும் நான் வளர்ந்த குழந்தைகளுக்கு கூட அது பெரிய பிரச்சனை கிடையாது. ஒரே பொன் குழந்தையா போய்டுறது, இல்லை ரெண்டும் பொன் குழந்தை அப்படிங்கும்போது அந்த வீட்டிலேருந்து போகிற அந்த குழந்தைக்கு சுச்சுவேஷன் ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்ன ஆகுதுன்னா, பெரிய சிட்டிஸில் ப்ளஸ் ஃபாரின் ஸ்டேட்ஸில் கண்ட்ரீஸ்லலாம் ஒரு பையன் வந்து ஒரு பொண்ணுக்கு ப்ரப்போஸ் பண்ணுறதோ இல்லை அவகிட்ட ஃப்ளர்ட் பண்ணுறதோ ரொம்ப காமனாக இருக்குது. இது ரெண்டும் கரெக்டாக அப்படின்னா நான் அதுக்குள்ளே போகல. அது அது அந்த அவ அவ கல்ச்சரை பொறுத்து இருக்குன்னு நான் சொல்வேன். ஆனால் அந்த மாதிரி அவள் ஃப்ளர்ட் பண்ணும்போது, இதே உள்ளூராக இருந்தால், நம்ம ஊராக இருந்தால், நம்ம நம்ம கூப்பிட்டு காலேஜ்லேயோ இல்லை எங்கேயோ கம்ப்ளைண்ட் பண்ணால் ஆக்ஷன் எடுக்கணும்னு அது நம்ம எதிர்பார்ப்போம். அந்த மாதிரி இடங்கள்ல கம்ப்ளைண்ட்டும் பண்ண முடியாது. இது உன்னோட பர்சனல், உனக்கு பதினெட்டு வயசாச்சா நீ என்ன தியான் பண்ணிக்கோ, எங்கள் பக்கம் திரும்பி வராத, இதெல்லாம் உன் லைஃப், நீ தான் பார்த்துக்கணுங்கிறது தான் எழுதப்பட்ட எழுதப்படாத சட்டமாக இருக்குது அங்கெல்லாம். அப்படி இருக்கிறச்சே இந்த குழந்தைகள் போய் எப்படி இதை ஹேண்டில் பண்ணும்? மென்டல் ப்ரெஷர் ஜாஸ்தி ஆகிடும். சில குழந்தைகளுக்கு வந்து, பொன் குழந்தைகளுக்கு இது ரொம்ப கிளர்ச்சியான ஒரு விஷயமா இருக்குது. பாரு, எனக்கு ரெண்டு பேர் இந்த மாதம் என்ன பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டான் அப்படின்னு. அதுவுமே ஒரு டிஸ் பெரிய டிஸ்ட்ராக்ஷன். நார்மல் இல்லை இது.
சில குழந்தைகள் பயந்துரும். இப்போ இப்படி சொன்னால் நாளைக்கு என்ன பண்ணுவானோ, நாளான்னைக்கு என்ன பண்ணுவானோ. ஏன்னா ஆண் குழந்தைகளுக்கு நிகராக சமத்துக்கு சமமாக வளராத குழந்தைகள் இல்லையா இந்த குழந்தைகள் எல்லாம். அப்போது இவாளுக்கெல்லாம் ப்ராப்ளம் வருது. என் பொண்ணு வெளியில் போய் படிச்சுட்டு இருக்கிறச்சு, அவள் கூட ரெண்டு மூணு குழந்தைகள் படிச்சுட்டு இருந்தா. அவள் ஃபுல் அண்ட் ஃபுல் கேர்ள்ஸ் காலேஜில் தான் படித்தா. அவளுடைய சீனியர் அங்கேருந்து வந்து, ஏய் நான் சாப்பிட போகிறேன், நீங்களே என் கூட வரீங்களா அப்படின்னு கேட்டான்னு வச்சுக்கோங்களேன். இவ வந்து என் பொண்ணு வந்து, இல்லை இல்லை நீ போ, தும் ஜாவ் முஜே அபி பூக் நையே அப்படின்ட்டுருவா. நிஜமாவே அவளுக்கு பசிக்கலைன்னா அவள் தான் சொல்வா, இல்லைன்னா சலோ ஆ ஜாவ் மே ஆரியும் அப்படின்பா. அப்போ எல்லாரும் ஒரே டைனிங் டேபிளில் தானே உட்காந்து சாப்பிட்ணும். இது ரொம்ப கேஷுவலாக ஆகிடும். ஆனால் அந்த குழந்தையிலே சொல்லும், பாரு எப்படி என்னை சாப்பிட வரியான்னு கேட்குறான், நாளைக்கு வேற எங்கேயாவது வரியான்னு கேட்பான் இவன் அப்படின்னு. அந்த பையனுக்கும் அந்த நினைப்பே இருந்திருக்காது. இந்த பொண்ணுக்கு ஆனால் அந்த மாதிரி ஒரு நினைப்பு, அந்த பையன் மேலே தப்பான ஒரு அபிப்பிராயம் இருக்கும். இது எதையா ஏதாவது இதை பாதிக்குமா, எங்கேயாவது இந்த குழந்தைக்கு அந்த பாதிப்பு இருக்குமா அப்படின்னா, ஃபஸ்ட் இயர் ஃபஸ்ட்டு செமஸ்டர் வரைக்கும் ஒன்றும் பெருசாக தெரியாது. அந்த அந்த பொண்ணு செகண்ட் இயருக்கு வரும்போது அந்த குழந்தை நேச்சுரலி சேஞ்ச் ஆகிடுத்து, நார்மலாக எடுத்துன்னு எடுத்து, அவனும் ஒரு ஹியூமன் பீயிங், நானும் ஒரு ஹியூமன் பீயிங், அதை தாண்டி ஒன்றும் இல்லையே இதில் அப்படிங்கிற மாதிரி அதை எடுத்துன்னு எடுத்துன்னா அது பெரிய பிரச்சனையாக இருக்காது. அப்படி எடுத்துக்கலைன்னா அது ரொம்ப தனிமையாயிடுறது அந்த காலேஜில். காலேஜ் லைஃபுங்கிறது தான் நம்ம ஹியூமன் லைஃப்லேயே மோஸ்ட் பியூட்டிஃபுல் பீரியட் இல்லையா? அப்போது அந்த மோஸ்ட் பியூட்டிஃபுல் பீரியடை அந்த குழந்தைகள் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸோடு தள்ளுறது அப்படிங்கும்போது அது ரொம்ப ரொம்ப பெயின்ஃபுல்லான விஷயம். இப்போது சுச்சுவேஷன் இதுதான். அப்போ இதுக்கு இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா, அந்த குழந்தைகள் எந்த குழந்தைகளுக்கெல்லாம் அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கோ அப்பா அம்மாட்ட சொல்லும் இல்லையா, நான் வந்துடுறேன், எனக்கு இங்கே யாருமே ஃப்ரெண்ட்ஸ் இல்லைன்னோ, நான் வந்துடுறேன், என்னை இங்கே எல்லாருமே தப்பாக பார்க்குறா, எல்லாருமே என்கிட்ட தப்பாக பேசுகிறான்னு தோன்றுறது, எல்லாருக்குமே எங்கிட்ட ஒரு ஹிடன் அஜெண்டா, ஒரு மோட்டிவ் இருக்குது, இங்கே யாருக்குமே நல்ல மனசே இல்லை, எல்லாரும் கெட்ட வாங்குற மாதிரி ஏதாவது சொல்கிறா இல்லையா குழந்தைகள். அப்போது அப்படி சொல்லும் பொழுது what I feel is, நம்ம பேரண்ட்ஸாக குழந்தையில படிக்க அனுப்பிச்சிருக்கோம், சில பேர் லோன் போட்டு படிக்க அனுப்பிச்சிருப்பா. ஓகே, அப்போ என்ன நடந்தாலும் அந்த குழந்தை அந்த டார்ச்சரை அனுபவிச்சுட்டு இருக்கணுமானா டார்ச்சர்னு இருக்கக்கூடாது. ஓகே, ஆனால் நேச்சுரலி அந்த மற்ற குழ மற்ற பாய்ஸோ மற்ற பேரோ பேசும்போது அதையே அந்த குழந்தை டார்ச்சராக எடுத்துக்கிறதுனா we have to educate. அந்த குழந்தைக்கு ஒரு இன்செக்யூரிட்டி இருக்குது, தன் மேலே தன்னை பற்றின ஒரு இன்செக்யூரிட்டி இருக்குது. அப்போ தன் மேலே தன்னை பற்றின இருக்கிற அந்த இன்செக்யூரிட்டியை மாற்ற வேண்டிய பொறுப்பு நமக்கு தான் இருக்குது, பேரண்ட்ஸானால் நமக்கு தான் இருக்குது. நம்ம எப்படி மாற்ற முடியும் அந்த இன்செக்யூரிட்டியை அப்படின்னா, அந்த குழந்தைக்கு கான்ஃபிடென்ஸ் கொடுக்கறது மூலமாக மட்டும்தான் மாற்ற முடியும். எங்கேருந்து அந்த குழந்தைக்கு கான்ஃபிடென்ஸ் கிடைக்கும்? எங்கேயோ தனியாக இருக்குது, ஹாஸ்டலில் படிச்சுட்டுருக்கு, ஓகே, காலேஜ் படிச்சுட்டுருக்கு, அதுக்கு படிக்கிற வரைக்கும் அவ்வளோ ஆயிரத்தெட்டு இருக்குது. அது வந்து எங்கேருந்து வந்து கான்ஃபிடென்ஸ் எடுத்துக்கும்? நம்ம கூட பக்கத்தில் இல்லை, தைரியமாக இரு தைரியமாக இருன்னு ஃபோனில் சொல்ல முடியும். அது தைரியமாக ஆக்கிடுமா என்ன? ரொம்ப ரொம்ப கஷ்டம். அப்போ அதுக்கு கான்ஃபிடென்ஸ் எங்கேருந்து கிடைக்கும்? யாரை பார்த்து கிடைக்கும்? எதை பார்த்து கிடைக்கும் அந்த குழந்தைக்கு ஒரு கான்ஃபிடென்ஸு? தனக்கு தானே கான்ஃபிடென்ட்டாக இருக்கணும்னு எப்போ எப்படி கிடைக்கும் அப்படின்னா, அந்த குழந்தைக்கு தன்னையும் மற்றவர்களையும் நம்ப கற்றுக் கொடுக்கறது மூலமாக கிடைக்கும். இது ஒன் டேல நடக்கும்னா ஒன் டேலலாம் நடக்காது. அந்த குழந்தைக்குன்னு ஒரு ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் அமைஞ்சு, இவாள்லாம் என் ஃப்ரெண்ட்ஸ், எனக்காக இவா இருப்பா அப்படிங்கிற அந்த ட்ரஸ்ட்டை அதுக்குன்னு ஒரு சர்க்கிள் உருவாக்க கற்றுக் கொடுக்கறது மூலமாக நடக்கும். இப்போ காலேஜ் இருக்கிற குழந்தைகளுக்கு அது எப்படி க்ரியேட் பண்ணுறதுன்னா, that is little secondary level தான் அது. அதை பற்றி இன்னொரு வீடியோவில் எப்பயாவது பேசலாம். ஆனால் அப்படின்னு நம்ம குழந்தைகளுக்கு அந்த மாதிரியான ஒரு பேக்ரவுண்ட் இருக்குது, அப்படி ஆகக்கூடாது அப்படின்னா நம்ம நிச்சயமாக இப்போலேருந்தே அதுக்குன்னு ஒரு சர்க்கிள் க்ரியேட் பண்ணிட்டு, அதுக்குன்னு ஒரு இண்டிபெண்டன்சி, அதுக்குன்னு ஒரு அந்த சர்க்கிள்குள்ளே அது ச சுதந்திரமாக சந்தோஷமாக உலாவுற மாதிரியான ஒரு அட்மாஸ்ஃபியர் கொடுக்கறதுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட்டுன்னு நான் நினைக்கிறேன். அந்த குழந்தைக்குன்னு ஒரு உலகம், தனக்குன்னு தன் ஃப்ரெண்ட்ஸு இருக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய அபிப்பிராயம். அந்த ஃப்ரெண்ட்ஸு கேர்ள்ஸாக தான் இருக்கணுமா பாய்ஸாக தான் இருக்கணுமான்லாம் சொல்ல மாட்டேன். ஏன்னா இவாளாக தான் இருக்கணும்னாலே அது உண்மையான ஃப்ரெண்டாக இருக்க முடியாது, யாராக வேணால் இருக்கலாம். அந்த மாதிரி தனக்குன்னு ஒரு மனுஷா நாலு பேரை வச்சுக்கிறது அப்படிங்கிறது எப்போவுமே இந்த டிப்ரெஷன், ஸ்ட்ரெஸ்ஸு, இது மாதிரியான நெகட்டிவ் எமோஷன்ஸ், நெகட்டிவ் ப்ராப்ளம்ஸ்க்கு எப்போவுமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அதுலேருந்து வெளியில் வரத்துக்கு. இப்போ அந்த அந்த மாதிரி ப்ராப்ளமில் இருக்கான்னு வச்சுக்கோங்களேன் அந்த குழந்தைகள். நான் அப்புறமா இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன், பட் ஒரு கோடு போ ஒரு கோடிட்டு சொல்கிறேன். இப்போ அந்த மாதிரி சில குழந்தைகள் வந்து ஸ்ட்ரெஸ்ஸில் அந்த மாதிரி பயத்தில் ப்ராப்ளமில் இருக்கான்னு வச்சுக்கோங்களேன். ரிப்பீட்டடாக ஒரு பையன் வந்து ப்ரப்போஸ் பண்ணுறான்னாலும், இல்லை அவன் ப்ரப்போஸ் பண்ணுறான் எனக்கு நோன்னு சொல்ல பயமாக இருக்குது அதனால் அவன் திருப்பி வரான் அப்படின்னாலோ, இந்த மாதிரி ஏதாவது ப்ராப்ளம் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா நமக்கு தான் சினிமா ந இந்தியன் சினிமாஸ் தான் நிறைய கற்றுக் கொடுத்துருக்கேன் பின்னாடி சுத்த சொல்லி. ஸோ அந்த மாதிரி ஏதாவது இருந்தது அவளுக்கு சொல்லிக்க தெரியல அப்படின்னா அவளுக்குன்னு ஒரு சர்க்கிள் க்ரியேட் பண்ணிட்டு அதில் எக்ஸ்ப்ரெஸ் பண்ணால் மாத்திரம்தான் அந்த குழந்தைகளால் நம்ம படிக்க அமிச்சத்துக்கு பிரயோஜனமாக படித்து தானும் ஒரு ஆளாக நின்று முன்னேறி காமிக்க முடியும். இல்லையா நமக்காக ஃபோர்ஸபிளி அங்கே இருக்கும், அதுக்காகவே படிக்காது, அதுக்காகவே வாழாது, எல்லாத்தையும் விட்டுடும்.
இது ரொம்ப டேஞ்சர் ஆகிடும். அதுக்கப்புறம் அந்த குழந்தையோட தான்கிற அந்த எல்லாத்தையும் அழிச்சுண்டு செல்ஃப் ஐடென்டிட்டியே இல்லாமல் நிறைய குழந்தைகள் டிகிரி முடிச்சுட்டு திருப்பி வீட்டுக்கு வந்தால் போகிறோன்னு ஓடி வந்ததெல்லாம் நான் பார்த்துருக்கேன். அதாவது டென்த்தில் டுவெல்த்துலலாம் டாப் ரேங்க் வாங்கி அந்த பெரிய காலேஜில் போய் ஜாயின் பண்ண குழந்தையில சொல்கிறேன் நான். காலேஜ் தான் தப்பா அப்படின்னா இல்லை, கிணத்துல நீந்துற மீனுக்கு கடலில் நீந்த தெரியல, அவ்வளோதான். கிணத்துலேயே நீந்திருது, கடலில் நீந்த தெரியல. அப்போது கடலில் நீந்துறதுக்கு அந்த குழந்தைக்கு, அந்த மீனுக்கு ஸ்விம்மிங் எல்லாம் ஒரே ஸ்விம்மிங் தான். அந்த டைடில் நீந்துறதுக்கு அதுக்கு ப்ராக்டிஸ் கொடுக்கணும், அவ்வளோதான். அதுக்கு நம்ம சப்போர்ட்டிவாக நிற்கணும். அதுக்கு மேலே ஒன்றுமே தேவையில்லைங்கிறது தான் என்னுடைய அபிப்பிராயம். முயற்சி பண்ணி பார்க்கலாம், அப்படி யாருக்காவது குழந்தைகள் இருந்து அப்படி ஒரு தேவை இருந்ததுன்னா. ரொம்ப நன்றி, நமஸ்காரம்.